அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் அன்பும் அருமையான கிருபையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உள்ளத்துடைய நாட்டங்கள் நிறைவேற, ஹாஜத்துகள் பூர்த்தியாக, ஆசைகள் பூர்த்தியாக அற்புதமான அமல் இது. தாங்கள் நன்றாக குளித்து நல்ல ஒரு ஆடை அணிந்து நறுமணம் பூசி ஹாஜத் நஃபில் 2 ரக்காய் தொழுது கொள்ள வேண்டும். ஹாஜத் நஃபில் என்றால் ஹாஜத் நஃபில் தொழுகை 2 ரக்காய் கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹுக்காக தொழுகின்றேன். நம்முடைய நீயத்தை மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். எந்த நோக்கத்துக்காக தொழுகிறோமோ அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் ஹாஜத் நஃபில். இந்த ஹாஜத் நஃபில் 2 ரக்காய் தொழுதுவிட்டு 202 முறை யா முஹைமினு என்பதை ஓத வேண்டும். அதற்கு பிறகு துவா செய்ய வேண்டும். தொடர்ந்து 21 நாட்கள் செய்ய வேண்டும். இந்த அமலை எவர் ஒருவர் செய்கின்றாரும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஆசையாக இருந்தாலும் ஹலாலான ஹாஜத்தை நிச்சயமாக அவர் அடைந்து கொள்வார். யா முஹைமினு 202 முறை ஓதுவதற்கு முன் 11 முறை தாருத் இப்ராஹிம் ஓதிக்கொள்ள வேண்டும். தொழுகையில் ஓதக்கூடிய தாருத் இப்ராஹிம் ஓதிக்கொள்ள வேண்டும். நடுவில் 202 முறை யா முஹைமினு என்பதை ஓதிக்கொள்ள வேண்டும். பிறகு 111 முறை தாருத் இப்ராஹிம் ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த அமல் மூலம் இன்ஷா அல்லாஹ் உங்கள் தேவையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைவேற்றுவான்.